வணக்கம் அன்பு உள்ளங்களே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்க வேணும். பார்த்தா இன்றைய யோசிப்பீங்க, என்னடா திடீரென்று இன்றைக்கு ஒரு காருக்குள்ள இருந்து வீடியோ போடுறேன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு கார் ஒன்று வாங்கியிருக்கேன். நேற்று தான் போய் வாங்கினாங்க. இது வந்து நான் கார் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கான பதிவு இல்லை. நான் வாங்கின மாதிரி நீங்களும் மலிவு விலையில் கார் வாங்கலாம். நான் நிறைய இடத்துல கார்கள் பார்த்தேன், திருப்தியான விலையில் அமைய இல்லை. ஆனால் அவை சொன்ன கார்களை விட இந்த கார் ஒரு நல்ல கார். அந்த விலைகளை விட சரியான அரைவாசி விலை குறைவில் வாங்கின கார் இந்த கார். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் நிறைய இடத்த பார்த்தேன். ஒரு ஆள்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட பார்க்கல, நிறைய பேர்கிட்ட பார்த்தேன். நான் பார்த்த இடத்துல எனக்கு திருப்தியாக இருக்குது. நல்ல மலிவில் வாங்கினான். எங்கே வாங்கினான்னு யோசிக்கிறீங்களா? ஏலம் போடுற இடத்துல போய் வாங்கினான். கார்கள் ஏலம் போடுற இடம் பிரான்ஸில் இருக்குது. சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏலம் போகிற இடத்துல போய் கார் வாங்கினான். சரியான மலிவில் ஒரு நல்ல கார் உண்டு. காரையும் அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கோ. சில சில சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அவை அதெல்லாம் என்னென்ன வேலைகளோட இருக்குது என்று சொல்லித்தான் ஏலம் போடுவதுக்குள்ள வந்து அதில் எழுதி போடுவினோம். நாங்கள் அதை படியாக பார்த்துட்டு போய் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் நல்ல மலிவு விலைக்கு எடுக்கக்கூடிய இடமெல்லாம் இருக்குது பிரான்ஸில். இதுகளை தெரிஞ்சு கொள்வோம். இதுபோல் நிறைய தகவல்கள் தொடர்ந்து வரும். என்னுடைய டிக்டாக்கை ஃபாலோ பண்ணாத நீங்கள் டிக்டாக்கை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இதுபோல் நல்ல நல்ல தகவல் எல்லாம் தொடர்ந்து வரும். நான் ஏலம் எங்கெங்கே ஏலம் எடுக்கலாம், எப்படி போய் ஏலத்தில் எடுக்கிறது, ஏலத்தில் எடுத்தால் எவ்வளவு காசு முடியும் என்னன்ற விவரங்கள், என்ன மாதிரி நாங்கள் வாகனங்களை பார்த்து தெரிஞ்சு கொள்வது என்ற முழு விவரமும் இன்னொரு காணொலியில் பதிவிடுறேன். பாருங்கோ, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இது நான் கார் எடுத்துட்டேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறதுக்கான பதிவில்லை. நீங்களும் எப்படி என்ன போல மலிவு விலையில் ஏலத்தில் கார் எடுக்கலாம் என்று சொல்கிறதுக்கான பதிவு தான். உங்களுக்கு நான் வீடியோக்கள் எடுத்து வந்து வச்சிருக்கேன். நாங்கள் போய் ஏலம் எடுக்ககள் எடுத்ததெல்லாம் வீடியோக்களை வந்து ஜாயின் பண்ணி செய்து போட்டு உங்களுக்கு மிக விரைவில் விவரமாக விளக்கத்தோட நல்ல விளக்கத்தோட அந்த காணொலியை பதிவிடுறேன். பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. நீங்களும் என்ன போல பயனடைஞ்சு கொள்ளட்டுக்கும்னு சொல்லித்தான் அதை பதிவிட போகிறேன். என்னை ஃபாலோ பண்ணா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கோ. நல்ல நல்ல தகவல்கள், உங்களுக்கு வேண்டிய முக்கியமான தகவல்கள் எல்லாம் எங்கள் என்னுடைய பதிவுகளில் வந்து கொண்டிருக்கும். இது போல் தெரிஞ்ச நீங்கள் இந்த வீடியோவை தட்டி விடுங்கோ, தெரியாத நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. தெரிஞ்ச நீங்கள் மற்றவைக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னு இந்த காணொலியை பகிர்ந்து விட்டு மற்றவைகளும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. என்ன சொல்கிறீங்க? இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அப்படியே தொடர்ந்து பாருங்க, காரை காட்டுறேன். நீங்களும் இதுபோல் நல்ல நல்ல கார்கள் போய் மலிவு விலையில வாங்கலாம். நீங்கள் விரும்புகிற மலிவு விலையில நல்ல நல்ல கார்கள் வாங்கக்கூடிய இடங்கள் இருக்குது. போய் வடிவாக நீங்கள் ஏலம் தொடங்குறதுக்கு முதல்ல எல்லாம் விசிட் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் இதண்டு வாங்கலாம். அதை அது பற்றிய முழுமையான விவரம் வந்து நான் இன்னொரு காணொலியில் நாங்கள் அங்கே போய் பார்த்தது கொண்டது எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். வீடியோ உங்களுக்கு எல்லாம் ஜாயின் பண்ணி செய்துட்டு மிக விரைவில் அந்த பதிவை பதிவிடுறேன். தொடர்ந்து பாருங்கோ. நன்றி. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏலத்தில் எடுத்த கார் இந்த கார் தான். பாருங்கோ, நீங்களும் போய் வடிவாக எடுத்துக்கொள்ளலாம். ஏலத்தில் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் நல்ல மலிவாக எடுக்கலாம். ஆனால் போய் எல்லாத்தையும் பாய்ச்சி பார்த்து அவை எல்லாமே போட்டிருக்கணும். இப்போ இந்த கார்கள் வந்து டீட்டெயில் ஃபுல்லாக போட்டு ஏதாவது வேலைகள் இருந்தால் கொண்டா வேலைகள் நாங்கள் செய்யணும் கொள்ளணும் அதுன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கணும். நான் இது பற்றிய முழுமையான விவரம் எப்படி எப்படி பார்த்து என்ன மாதிரி பார்த்து கார்கள் எடுக்கலாம், என்ன விலையிலிருந்து கார்கள் எடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் சரியாக ஆச்சரியப்படுவீர்கள். இந்த விலைகளை பார்த்தீங்கன்னா அப்படி மலிவு விலைகளில் ஏலத்தில் கார்கள் வரும். அது கொஞ்சம் வேலை தெரிஞ்ச மெக்கானிக் வேலை தெரிஞ்ச வேணும்னு சொல்லிச்சுன்னா எடுத்து போட்டு சின்ன சின்ன வேலைகளை செய்து போட்டு நீங்கள் ஆட்களுக்கு கார் தர்றதுக்கு வித்தியலண்டா கூட நல்ல லாபம் வச்சு விற்கக்கூடிய மாதிரி கார்கள்லாம் இருக்குது. நான் எனக்கு தெரியும் இது காலமாக. ஆனால் போகணும் போகணும்னு நினைக்கிறது அந்த டைமுக்கு எனக்கு டைமும் கிடைக்கிறே இல்லை. ஏழு நாளுகளுக்கு இப்போ வாங்கணும்னு சொல்லி தேடி போட்டு நிறைய பேர்கிட்ட பார்த்ததால சரி ஒருக்கா இந்த முறை போய் பார்ப்போம் ஏலத்தில் போனாங்க. போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல கார் உண்டு, நல்ல மலிவு விலைக்கு. நான் வேறு ஆக்கள்கிட்ட பார்த்ததை விட சரியான மலிவு விலைக்கு இந்த கார் வாங்கினேன். அந்த பதிவை வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். பாருங்கள், நீங்கள் பார்த்து எப்படி வாங்குறேன்னு தெரிஞ்ச கொண்டு வாங்க.